வீட்டு சைடில் வந்து எனக்கு கம்ப்ளீட் சப்போர்ட் இருந்தது.
பையன் இந்த அளவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு இன்ஸ்டியூட்லேயும் வந்து படிக்கிறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட், நல்ல என்விரான்மெண்ட் இருந்தது. ஸோ லேப் என்னால் ஏற்ற டைம்க்கு என்னால் யூஸ் பண்ணிக்க முடியும்.
என் பையன் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் படித்தான்.
ஸோ நிறைய எக்ஸாம் ஃபேஸ் பண்ணேன். மெயின்ஸில் விட்டுற மாதிரி இருக்கும்.
ஹெல்ப் பண்ண மென்டாஸ்க்கு எல்லாருக்கும் thanks.
ரேஸுக்கும் நன்றி, மிக்க நன்றி.
Thanks to Race Veranda Institute.
Hi, என் பேர் வந்து சாய் பிரசாத். நான் வந்து வேலூர்லேருந்து வரேன். வேலூர் வெராண்டா ரேஸில் தான் நான் வந்து பாஸ்ட் 3 இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கேன். 2021 நான் இங்கே ஜாயின் பண்ணேன் வேலூர் வெராண்டா ரேஸில். நான் வந்து இப்போது IBPS PO and IDBI JAM junior assistant manager exam வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இந்த எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணதை நான் வந்து டெடிகேட் பண்ணணும்னா நான் அதை வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் டெடிகேட் பண்ணுவேன். ஜனனி, ஜீவா அண்ட் வினோத் இன்ஸ்டியூட்டில். நான் ஆக்சுவலாக வந்து இங்கே கிளியர் பண்ணி நான் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அவங்க தான். நாங்கள் படிக்கிறது வந்து குரூப்பாக தான் ஸ்டடி பண்ணுவோம். அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து எனக்கு வீட்டு சைடில் வந்து எனக்கு கம்ப்ளீட் சப்போர்ட் இருந்தது. நான் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு நீ படி, லைக் பார்த்துக்கலாம், அந்த ஒரு சப்போர்ட் இருந்தது. எனக்கு இன்ஸ்டியூட்லேயும் வந்து ஒரு படிக்கிறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட், நல்ல என்விரான்மெண்ட் இருந்தது. நான் போய் அங்கே டெய்லி உட்காந்து என்னால் படிக்க முடியும், எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ லேப் என்னால் ஏற்ற டைம்க்கு என்னால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருந்தது. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணேன். எனக்கு வந்து அந்த ஆப்டி வராது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து நான் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து நான் 2022 சூப்பர் பேட்சில் வந்து ஆப்டி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பித்தேன். So with help of mentors Muthamizh sir especially ஆப்டியில் நான் ஆப்டி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நிறைய எக்ஸாம் ஃபேஸ் பண்ணேன். மெயின்ஸில் விட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து சம்திங் ஹேப்பன். ஸோ இந்த டைம் வந்து என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சது. So thanks to Veranda Race for that.
பையன் இந்த அளவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ரேஸுக்கும் நன்றி, மிக்க நன்றி.
Thanks to Race Veranda Institute. என் பையன் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் படித்தான். ஹெல்ப் பண்ண மென்டாஸ்க்கு எல்லாருக்கும் thanks.
Thanks to Veranda Race.